இந்த ஜெர்மன் பெரிய கப்பானோஃப், இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் சொல்கிறாங்க இங்கிலீஷில். இது வந்து இங்கே டொச்சில் சொல்லுவாங்க கப்பானோஃப்னு சொல்லி. இந்த பெர்லின் சிட்டின்ற மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். உள்ள போனோட பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய ட்ரெயின்கள் அது தான். இப்படியே வந்தீங்கன்னா இதில் வந்து சைக்கிள் நிற்கிது பாருங்க. இந்த சைக்கிள் வந்து என்னத்துக்குன்னு சொன்னால் இங்கே சிட்டிக்குள்ளே வாரவர்கள் வந்து இந்த சைக்கிளுக்கு வந்து பே பண்ணி போட்டு, அதாவது கையால் பே பண்ண தேவையில்லை. இந்த எங்களோட மொபைலில் வந்து இதுக்கெல்லாம் ஆப்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஸில் வந்து பே பண்ணி போட்டு நாங்கள் இந்த சைக்கிள் எடுத்து சைக்கிள் சிட்டி டூர் வந்து திரியலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட்டுகளில் வந்து எங்களுக்கு எப்படி ஒவ்வொரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் என்னென்ன ட்ரெயின் வரும், எத்தனை மணிக்கு வரும் அண்ட் அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ், அந்த விவரணம் எல்லாம் இதில் வந்து பாருங்க போய் டிஸ்பிளே பண்ணினோம்னு சொல்லி. ரைட், சொந்தங்களை வணக்கம். உன்னை பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஜெர்மனியில் வந்து பெர்லின் சிட்டியில் நிற்கிறோம். பெர்லின் சிட்டியில் வந்து இந்த ஜெர்மன் பெரிய கப்பானோஃப், இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் சொல்கிறாங்க இங்கிலீஷில். இது வந்து இங்கே டொச்சில் சொல்லுவாங்க கப்பானோஃப்னு சொல்லி. இந்த பெர்லின் சிட்டின்ற மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். உள்ள போனோட பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய ட்ரெயின்கள் அது தான். இந்த ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த டூரிஸ்ட் பிளேஸ். சம்மர் டைமில் வந்து நிறைய ஆட்கள் வந்து இந்த இடங்களில் வந்து வரணும். இதில் வந்து பஸ்ஸில் ஏறி நாங்கள் இந்த சிட்டியை சுற்றி வந்து பார்க்குறது ஒரு வியூ இருக்குது. அதை விட நீங்கள் பார்க்குறது நிறைய சைக்கிள்கள் இருக்குது. இந்த சைக்கிள் வந்து ஹேண்டில் எங்கிட்ட அந்த ஃபோனில் வந்து ஆப்ஸ் இருக்குது. நாங்கள் அதில் போய் ஒன் பண்ணி போட்டு அதை ரெண்டுக்கு நாங்கள் எடுத்து ஓடலாம். ஓடி இந்த சிட்டி வியூ எல்லாம் பார்க்கலாம். அதில் போய் நாங்கள் அந்த எங்களோட ஆப்ஸை வந்து அதில் வந்து ஃபோனை பிடிச்சோன்னா அது ஆட்டோமேட்டிக்கலாக எங்களோட காசு பட்டும். அப்போ நாங்கள் அந்த இதில் இருக்கிற இந்த சைக்கிள் எடுத்து பாருங்க ஓடிக்கொண்டு போயினோம். இதெல்லாம் ரெண்டுக்கு எடுத்த சைக்கிள். இந்த சைக்கிளில் நிற்கிற சைக்கிளும் அதே சைக்கிள் தான். இப்போ நாங்களும் எடுத்து ஓடுறண்டா ஓடலாம். இதில் வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான இடங்கள் இது. இந்த இடத்துல இருந்து ஒன்று நான் எல்லா இடத்தையும் கவுனலாம்ன்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். சில சில விசுவலைஸ் காட்சிகள் காட்டுறோம் பாருங்க. இதில் தெரிகிறது இங்கே நின்று தெரிகிறது வந்து ஜெர்மனின்ற அந்த கொடி தெரிகிறது, ஜெர்மனியின் பார்லிமெண்ட். அதாவது இந்த ஜெர்மன் நாட்டின் பார்லிமெண்ட் தெரியுது. இது நான் இந்த பானோஃப் இடத்துல இந்த ஜெர்மனியின் கப்பானோஃப்ல இருந்து எடுக்கிறேன். இந்த பார்லிமெண்ட் வந்து இது வந்து இங்கே அந்த வியூ வந்து வடிவாக இருக்கு பாருங்க. அதில் கொடி வந்து தெரிகிற இடம் இதுதான் பானோஃப். இப்படியே வந்தீங்கன்னா இதில் வந்து சைக்கிள் நினைக்கிறது பாருங்க. இந்த சைக்கிள் வந்து என்னத்துக்குன்னு சொன்னால் இங்கே சிட்டிக்குள்ளே வாரவர்கள் வந்து இந்த சைக்கிளுக்கு வந்து பே பண்ணி போட்டு, அதாவது கையால் பே பண்ண தேவையில்லை. இந்த எங்களோட மொபைலில் வந்து இதுக்கெல்லாம் ஆப்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஸில் வந்து பே பண்ணி போட்டு நாங்கள் இந்த சைக்கிள் எடுத்து சைக்கிள் சிட்டி டூர் வந்து திரியலாம். அதை விட இங்கே பஸ் இருக்குது, சிட்டி பஸ்ஸுகள் இருக்குது. அந்த பஸ்ஸில் ஏற்றி நீங்கள் இந்த பானோஃபின் ஒட்டுமொத்த பானோஃபில் இந்த வேர்லின் ஒரு நகர வியூவை வந்து நீங்கள் அந்த பஸ்ஸில் இருக்கிறீங்கன்னா சுற்றி சுற்றி எல்லா இடமும் பார்க்கலாம். இந்த வியூவெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பெர்லின் சிட்டின்ற கனடங்கள் நான் இன்னும் போகலை, ஆனால் இதில் எடுக்கக்கூடிய இடங்களை எடுத்து காட்டுறேன். இது வந்து இந்த சம்மர் டைம் இன்றைக்கெல்லாம் +9 நிற்கிது டெம்பரேச்சர். அப்போ டெம்பரேச்சர் +9 இதில் பாருங்க நிறைய ஆட்கள் இன்றைக்கு வந்துட்டு நம்ம இதில் வந்து சம்மர் டைம் இந்த இடம் எல்லாமே நிரம்பி வழியுமாம். இஞ்சத்தை ஆக்கட்ட தகவலும்படி இந்த இடம் வந்து நிறைய ஆட்களால் நிரம்பி வழியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெர்லின் மெயின் ரயில்வே ஸ்டேஷன் முகப்பு தோட்டம் தான் இது. மெயின் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து இதில் வந்து மேலே கீழெல்லாம் மேலே வந்து எலிவேட்டர்ஸில் போயினும் அதுபோல் கீழேயும் வந்து இவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த நியாயமான தூரம். அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் உங்களுக்கு அது வடியாக சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதே ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி தான் உள்ளுக்குள்ளே எல்லா கடைகளும் இருக்குது. அதோட உள்ளுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு 16 22 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாகவே சுற்றி வர எல்லாம் கடைகளும் மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரூஃப் எல்லாம் கிளாஸாக இருக்கும். கிளாஸில் ரூஃப் செட் போட்டு இப்படி இது ஒரு பெரிய தேசம். நான் இப்போ ஒரு மூலையிலேருந்து இந்த கேமராவால் எடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு பானோஃப் உண்டு, பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் மெப்பெல்லாம் இருக்குது. கீழே வந்து அண்டர் கிரவுண்டில் மொத்தம் 22 கம்பார்ட்மெண்ட். அதில் வந்து அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட்டுகளில் வந்து எங்களுக்கு எப்படி ஒவ்வொரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் என்னென்ன ட்ரெயின் வரும், எத்தனை மணிக்கு வரும் அண்ட் அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த விவரணம் எல்லாம் இதில் வந்து பாருங்க போய் டிஸ்பிளே பண்ணினோம்னு சொல்லி நிறைய இடங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷன் நிறைய எந்த இடத்துக்கு போனாலும் எல்லா டிஸ்பிளேயும் இருக்கும். அதில் வந்து பாருங்க 1 தொடக்கம் 8 22 1 தொடக்கம் 8 கீழே அப்படி அந்த ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நாங்கள் ஒரு கேட்வே எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லா இடம் விவரணம் டிஸ்பிளே இந்த டிஜிட்டல் போர்டில் டிஸ்பிளே பண்ணினோம். அதே மாதிரி தான் இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வந்து இந்த டிஜிட்டல் போர்டில் வந்து ஃபுல்லான ஒரு டிஸ்பிளே கொண்டு வந்து கொண்டே இருக்குது. இதில் நாங்கள் பார்த்து எங்களோட டிக்கெட்டை வச்சுக்கொண்டு எங்கெங்கே எந்தெந்த கம்பார்ட்மெண்ட்டில் போகணும், எத்தனாவது இதுக்கு போகணுன்றதை நாங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். எல்லாமே டிஜிட்டல் போர்ட்டாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் டிஜிட்டல் போர்ட்டாக தான் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்து லிஃப்ட்டும் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் நாங்கள் போகக்கூடிய லிஃப்ட் இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடமெல்லாம் அண்டர் கிரவுண்ட் வந்து அதை விட ஆழத்தில் இன்னும் 2 செட் இருக்குது. அண்டர் கிரவுண்ட் பாருங்க, அண்டர் கிரவுண்ட் திருப்பியும் வந்து கீழே ஆழப்பட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு மினிமம் ஒரு 100-120 ஃபீட் வந்து கீழே அண்டர் கிரவுண்ட் தோண்டி கீழே எடுத்து தான் இந்த ரயில்வே ஸ்டேஷனை செய்திருக்கணும். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வந்து கடைகள் நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. அப்போ உண்மையாக வந்து மேக்ஸிமம் ஒரு இடத்தை எப்படி யூஸ் பண்ணலாமோ, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்டா அந்த இடத்துலையும் வந்து வணிகத்தலங்களை போட்டு எப்படி அதில் வியாபாரங்களை மேற்கொள்ளலாமோ அவ்வளோத்துக்கு ஒரு இடத்தை மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கிறோம். பாருங்க, நான் இதில் வந்து இப்போ இன்டர்சிட்டி ட்ரெயின், இப்போ நான் போக போகிறது டோட்முண்ட் ட்ரெயின், டோட்முண்டுக்கு போக போகிறேன் பேர்லின்லேருந்து. இது வந்து அந்த ட்ரெயின் வந்து அதில் நிற்க பாருங்க. இதுதான் இந்த இன்டர்சிட்டி ட்ரெயின். கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் நீளத்தை பார்த்தீங்கன்னா சரியாக 3 மணி நேரத்தில் ஓடி முடிக்குது. சரியான ஸ்பீட் ட்ரெயின்கள். ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் அண்டர் கிரவுண்ட்லேருந்து 4வது ஃப்ளோர் மேலே வந்து நிற்கிறேன். இப்போ இந்த ரெயின் வந்து வர இடம் வந்து 13. இதில் 11 to 6 எல்லாம் மேலே போக சொல்லி காட்டியிருக்கு. அப்போ நான் மேலே மேலே போய்கொண்டே இருக்கேன். இதில் வந்து எல்லா இடமும் லிஃப்ட் விளையாடி பாருங்க. அது ஃபுல்லாக இதெல்லாம் லிஃப்ட், சுத்தவரவே லிஃப்ட்.
ஹேண்டிகேப் ஆக்கள் வந்தால் ஈஸியாக வந்து லிஃப்ட்டில் மேலே வந்து வரலாம். இது வந்து 11 16, இங்கே வந்து 13 நான் மேலே போய் கொண்டிருக்கேன்.
An die Regionalbahn nach Münster, Westfalen.
so இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக வந்து
Abfahrtzeit heute gegen 21:34 Uhr, Gleis 2.
பேர்லின்லேருந்து டோர்ட்முண்ட் வர ட்ரெயின் இது. இது வந்து சரியான பெரிய ட்ரெயின் உண்டு.
Und an die Regionalbahn nach Paderborn über Soest und Lippstadt.
இதுதான் இந்த ட்ரெயினில் உள்ள கட்டமைப்பு. நான் சும்மா வீடியோக்காக காட்டுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
Abfahrtzeit 21:46 Uhr von Gleis 3. Von den aussteigenden Fahrgästen dürfen wir uns verabschieden. Wir sagen für die Reise mit der Deutschen Bahn wünschen noch einen schönen Abend. Auf Wiedersehen.
இது எல்லாமே இந்த ஆட்டோமேட்டிக் டோர்னு இப்போ நாங்கள் கிட்ட போக தானே ஆட்டோமேட்டிக்காக திறக்கும் பாருங்க.
Ladies and gentlemen, the next stop in a few minutes, Hamm, Westfalen.
Yes,
Next connection, local train to Aachen via Kamen.
இப்படி தொடர்ச்சியாக வந்து இதில் வந்து இந்த ட்ரெயின் இப்போ போய் கொண்டது 180 kilometre போக வரல.
Departure time about 21:17, platform 1. Local train to Münster, Westfalen, departure time about 21:34, platform 2.
ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன ஆட்டம் கூட இருக்காது, அப்படி இருக்கும் standard.
And local train to Paderborn.